ஏ என்னடா பாக்ஸிங்க பண்ற?
அப்படியே என் பொண்டாட்டி மேலே நீ ஆ அந்த அந்த தோட்டம் இருட்டில் நிற்காதீங்க.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ. ஏன்னா
நான் ஒரு நேரம் பால் இருக்க மாட்டேன்.
நான் தொடப்ப கட்ட எடுத்துனா மேனேஜர் பார்க்காத அடிப்பேன்.
அச்சா விட பரவாயில்ல. நான்
நானே வயிற்று இருக்கிறேன்.
யார் ராவா குடிச்சா? ராவா குடிக்காத, வயிறு எரியும், தண்ணி கலந்து குடிங்க.
ஏ வாய முடு. அதெல்லாம் இல்லடா, யாருன்னா வச்சு செய்யணும்ல.
வேற என்ன? மன்னர் வச்சு செஞ்சா, தளபதி வச்சு செஞ்சா, அது யாரு? ஆ இலவசமாக்கிறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவேன்?
இல்ல அது கேள்வி உண்டு.
எங்க இருக்கா?
நந்தவன் போயிட்டா.
வா.
ஓடி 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 ஓடி.
ஏ என்னடா பண்ற?
இது கயிறு டான்ஸ். கேட்க போனா கயிறு டான்ஸ்லாம் அதுக்கு அது டான்ஸை மாற்றிட்டேன் நான். ஆமா, நான் கோரியாத்தூர் பயமா போனேன். டாட்டா டாட்டா வேலைக்கு போறீங்களா?
ஏ வாய முடு வாய முடு. ஆமா
நான் கோரியாத்தூர் பண்ணுவேன் டான்ஸ்லாம் தெரியுமா?
பண்ணுவியா?
ஆமா ஆமா. திடீர்னு ஊருக்குன்னு வச்சுக்க, அது ஒரு டான்ஸு. ஆ ஆ ஆ அப்படி திடீர்னு காலில் முள்ளு குச்சிருந்தா அதுக்கு ஒரு டான்ஸு, அதுக்கு ஒரு டான்ஸு, எல்லாத்துக்கும் டான்ஸ். திடீர்னு கலக்குன்னு வச்சுக்க வயிறா, அது எப்படி காட்டுறது? எல்லாத்துக்கும் ஒரு டான்ஸு. எல்லாம் நாங்களாம் கோரியோகிராஃபி பண்ணுவோம்.
ஐயோ கடவுளே.
ஆனா உன்னை வச்சு நிறைய செய்வோம்.
ஆ வேணாண்டா டாபரே.
ஓடியா
ஐயோ அவன் மீசி பாரு, அவனுக்கு மேல ரவ தூக்கிங்குது, கீழே ரவ இறங்கி போய்க்குது.
லுக்கு நல்லா இல்லை. அது வெடிகால நட்டுக்கும் மீசாய் டங் டங்.
ஏய் ஏ அவன் போறான், அது யார் கூட ஒரு ஆம்பளை?
என்ன ஏ இங்கிட்டு பார்த்தா எனக்கு கண் தெரியல. கிட்ட போய் பார்க்கலாம். ஓடி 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 ஓடி.
வா.
இன்னைக்கு தான் வச்சுக்கிறாரு மீசை.
ஒன்று இருந்தால் அப்போது நான் இருவரும் ஒன்று சேருவோம். என்னை மறந்து விடுவார்கள்.
என்னை விட்டு போயிடாதீங்க. என்னங்க?
மாவாடி
அடி கடவுளே.
கடவுளே
ஏய் அமைதியாடுறா.
மினிமா.
ஏய் என்னடா
என்ன
என்ன பைத்தியக்காரி என்னான்னு
இல்லை, என் பொண்டாட்டி மாதிரி சிரிப்பு உனக்கே வந்தா உனக்கே வந்தா சிக்கு சிக்கா.
அமைதியாரு. ஏய், யார் அவன் இப்ப போனவன்?
யார் சித்தி?
இப்ப போனானே
எப்போ?
இப்போ போ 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 இப்போ
ஓ போவா. அவன் என்ன கேள்வி கேக்குறா?
என்ன பண்றது, காலம் மாறி போச்சு. நீ போடு பீடுத்தான் போடு, நல்லா போடு. அப்பா ஃப்ரீயா இருக்குதுல்ல.
ஆமா ஆமா.
அப்படியே கோவிந்த மாலை உட்கார வச்ச மாதிரி விடு.
ஏய், யாரு அவன்?
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேங்க.
பச்சா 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 பச்சா.
என்னடா பாத்தியா பாத்தியானா என்ன?
அடுத்தது வரல, என்னென்ன பண்றோம்?
என்னடி வித்தக்காரிக்க வித்த கத்து கொடுக்குறியா?
நீ வித்துக்காரன் அதுக்கு தெரியாது, நீ இப்பதான் வந்த.
ஆ
ஆனா நான் சின்ன வயசுல ஒரு பாத்துக்கிறேன். நான் சின்ன வயசுல குண்டா இருப்பேன், இது விட்டு குண்டா இருப்பேன், நல்லா சவுப்பா இருப்பேன்.
ஆமா ஆமா.
இது மாதிரி ஓ தொட்டை தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
யானைக்கால் நோய்.
அது இல்லை, அது எனக்கு அங்கே வரும். இந்த தொட்டா சவுப்பா இருப்பேன், இது டவுலு துட்டு கவுந்தான் போட்டிருப்பேன்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கம்பி மேல நடப்ப பாரு, நான் கீழ்ந்து பார்ப்பேன், இப்படியே நடப்பேன்.
அட அட, ஐயோ
இப்படி நான் கீழ்ந்து பார்ப்பேன், மொத்தம் தெரியும். கும்பலா எடுத்துன்னு பார்த்து அதோட உங்க அப்பா டான்ஸ் தான் இன்னும் சூப்பர்.
நல்லா ஆடுவாரே.
இந்த ஜாக்கி எடுத்துன்னு சலால் சலால் ஆச்சு, டிங்கிடிக்கு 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 டிங்கி ஏ சூப்பரா ஆடுவாரு.
ஆமா,
ஆ, அதோட உங்க அம்மா மியூசிக் இன்னும் சூப்பர்.
எப்படி
ஐயோ ஐயோ, இந்த தலையில ஒரு கூட வச்சுக்கின்னு இந்த மியூசிக்கு வாசிப்பாங்க பாரு, இளையராஜாவை மிஞ்சிட்டாங்க.
நல்லா இருக்கும்டா.
அருமான மியூசிக். உம்பும்பு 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 சூப்பர் மியூசிக்.
டேய் போறப்போக்கு ஏய், யாரும் இல்ல, எங்க அம்மா தான் உம்பு உம்புன்றாளா?
நோ, மியூசிக் உரிமை மேலமா அடிக்கிறது கிடையாது.
என்ன உரிமை மேலம் உம்பு
உம்பு உம்பு உம்பு.
கேட்டா
அண்ணா ஒன்னில ஒரு சரி
தம்பி ஆசாரம் கட்ட நாயே அதுலயே வச்ச வாயே.
சூப்பர். ஆசாரம் கட்ட நாயா அது. ஐயோ,
ஏய், யார் அவன்? என்னாச்சு?
ஒரு கண்ணுக்கு கேட்டு கொண்டிருக்கிறாள், தம்முன்னு இருக்கிறாய். பார்த்தாயா, கருப்பு சேலை, கருப்பு பாவாடை, கருப்பு ஜாக்கெட்டு, சூப்பராகிறமா. அப்படியே சந்திரமதி மாதிரியே இருக்கிற.
நீ மூடு.
நீ ஏன் புளிம்பி புளிம்பி ஆயுதுன்னு வச்சுக்கோ,
எனக்கு அதான் என்னடா
எனக்கு சொல்றேன்.
ஒரு லிமிட் தான் டாபர்.
ம் தேவடியா விடு, கண்ணு சரியா போச்சு. அந்த ஆயா ஏன் சிரிக்கு தெரியுமா?
ஏன் அக்காலம் கட்டிட்டு சிரிக்கிறது அது என்னவோ?
எதுக்கு சிரிக்கு தெரியுமா? என்னத்துக்கு சிரிக்கு தெரியுமா?
ஏன் என்னம்மா?
எனக்கு தெரியும்.
ஏன்
ஏன் சிரிக்கிறா? என் தெரியும். வாய்க்கு சிரிக்கிறாங்க.
வாடா வாடா.
ஏய் சிவகாமி.
காமி காமி.
ஐயோ மிலிட்டரி மேன்.
ஏ
யார் அவன்?
சித்தி நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
ஐயோ ஐயா,
அவன் கூட என்ன பேச்சு உனக்கு?
சும்மா தான் பேசியிருந்த உங்களுக்கும்.
கத்திட்டு பண்ணா நான் புள்ளியா? ஓஹோ, அதான் அதான் நாட்டு மக்களா உன்ன காரி முயிறாங்க.
என்னன்னு
இந்த செவடியா ஓலை பச்சது கிடையாது, அந்த பொண்ணு பொல்லையார் மாதிரி செஞ்சு காரி முயிறாங்க.
அதுக்கு நடா நீ என் மேல வைக்கிற?
அப்ப கீழே வைக்கிட்டா?
டேய், என் தகுதி வேற, நான் ஒரு மகாராணி, என் மேல நீ கை வைக்கலாமா?
ஓ, அப்ப கால் வைக்கிட்டா?
காலை வைக்காதடா.
அப்ப நான் கால் வைக்க கூடாது, கை வைக்க கூடாது. ஐயோ ஐயோ ஐயோ. அண்ணா ஒண்ணு இல்லை விடு.
தம்பி. மூஞ்சி பாரு அதுக்கு. ஏய், அவன் கூட நான் பேசியிருந்தேன்.
சும்மா தான் பேசின சித்தி.
சும்மா கூட எவனா பேசுவாளா?
சும்மா
ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட நீ பேசுங்கன்னா பாக்குறவனா சொல்லுவாங்க. ஏன்டா இப்படி பேசுன?
பாச்சா பாச்சா என்ன பேசுறாங்க பாரு, என்ன பேசுறாங்க பாரு. இந்த வேலைக்கார மகாராணி வச்சுங்கிற அவளுக்கு இது.
ஐயோ வெறுத்துக்கிறோம் உன்னை நான்.
ஆனா அப்படி பூச்சி பேசுறாங்க. அதே மாதிரி தான் பேசுவாங்க, அதே மாதிரி தான் பேசுவாங்க.
பேசுவாங்கடி.
இல்ல நான் கேட்கறேன் நானு.
ஆமா,
ஏன் நான் கேட்க கூடாது? நான் பொண்ணு யாரு?
நீ யாரா நீ?
சித்தப்பா மேரி, சித்தப்பா மேரி.
ஓ, தென்னந்தோடப்ப கடை முறிஞ்சுக்கோ. அதான் சித்தப்பா வண்டி.
இல்ல கேட்கறேன் நானு. போட்டு வார்த்தை தேது உங்க அம்மா கொடுக்குறாங்க, போட்டு வார்த்தை தேது.
ஆ ஏன் கேக்குறேன்?
தம்பி தமிழ் தமிழ்
இன்னைக்கு
இன்னைக்கு தானே நீ நல்லா கேட்டிருக்கிற.
ஆ தமிழ் ஆ
ஏன் என்ன என்ன அவன் நல்லா கேட்டுட்டா நீ அப்படி எக்காலம் கட்டிக்கின?
தம்பி தமிழ்.
யார எங்கடா கடாயம்? என்னடா தம்பி?
என்ன தெரியல, நீ அடிச்சா மட்டும் நெல்தி நெஞ்சு உடம்பு பத்திரமா பார்த்துக்கிட்ட பையா.
ஏய் போடா, அடி போடா, என் ரோதனை போடா.
ஏமா எச்ச துப்புனா மூஞ்சி துப்புமா? ஏமா கீழே துப்புறான்? பூமாச்சார் உனக்கு என்ன பார்த்து பண்ணா? அவளை பொம்பளை தானே, அவளை துப்புற?
ஏய் என்ன என்னடா? ஆடா டாப்பரு.
தேவடியா, நான் கூட துப்புத்துன்னா பார்த்துட்டு தான் துப்புவேன். உண்மையில அப்படியே துப்ப மாட்டேன். எப்பவுமே எல்லாரும் சொல்றேன், துப்புத்துன்னா அப்படியே துப்பாதீங்க. பாவம் பூமாத்தம்மி கீழே இருப்பாங்க, அவங்க எங்க போய்க்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் துப்புங்க. நாங்க பார்த்துட்டியா?
ஏய் இங்க வா. அவன் கூட என்ன பேசிருந்த
சித்தி நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிருக்கேன் சித்தி.
சொல்லு சித்தி.
அது
ஐயோ ஜில்லுன்னு குதிரை எனக்கு.
வா சில்லு நக்கிட்டா என் கை ரொம்ப நேரம் சூடாகுது வச்சு.
சொல்லு. ஐயோ என் குடும்பத்தையே சிரிக்க வச்சுட்டு கொஞ்ச நேரத்துல நல்லா இருக்க மாட்டேன் குட்டி பூடுவ.
ஆமா உண்மையில போவோமா, இங்கே போயிருப்பான், ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். இங்கே போயிருப்பேன் நான் நாட்டில் நான் என்ன பண்ண போறேன்?
சித்தி, நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன்.
ஐயோ வேணாம் நம்பிட்டேன் கடவுளே.
காதலா காதலா, ஐயோ இந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்து தெரிஞ்சவன் டயர் கீச்சு கிடக்கு கீச்சு கிடக்கு.
ஏன்டா?
காதலா காதல் காதல். பாவம் ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்தெடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தள்ளின்னு போடுறீங்க, அவன் என்ன பண்ணுவான் பாவம். ஓரத்தா ஓடுறீங்க, லெட்டர் எழுதி வச்சு ஓட தானே.
ஓ
நாங்கள் போகிறோம் இங்கே போகிறோம் எழுதி வச்சு போவேன் தானே.
ஆ ஆ
பாவம் அப்பங்காரன் அந்த பொண்ணு எங்கே போச்சு, அது சாப்பிட்டே சாப்பிடலையோ, அது என்ன பண்ணுங்குதோ, எங்கே போய்க்குதோன்னு எவ்வளோ அவஸ்தைப்படுறான். போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் வேறு கூத்துங்கிறான். எவ்வளோ கஷ்டம், ஏன் கஷ்டத்தை வைக்கிறீங்க? லெட்டர் எழுதி வச்சு போ.
ஆ லெட்டர் எழுதுங்க இந்த மாதிரி இன்னார் கூட ஓடுறேன் இந்த இடத்துக்கு போக போறேன்னு.
அப்போதான் பிரச்சனை கிடையாது.
அது மூஞ்சி பாறேன். ஏய் அவனை காதலிக்கிறியே, அவனுக்கு ஊடுக்குதா?
அப்புறம்
இந்த பாருங்க நான் என்னன்றேன் ஆண்டி, இங்கெல்லாம் உட்காந்து சிரிக்காதீங்க என் குடும்பத்தை பார்த்து யார் தயவு செய்து சொல்றேன்.
ஆ ஆ சிரிக்காது, ஆய்வுங்க பொண்ணு அது ரெண்டுத்துல என்ன ஒன்று பண்ணோம்.
அவனை போய் லவ் பண்றியே, அவன் தகுதி என்ன நம்ம தகுதி என்ன?
ஆ
அம்மா, காதலுக்கு ஜாதி மதம் ஏழை பணக்கார தகுதி பார்த்து காதல் வரது கிடையாதும்மா.
ஆ
மனசு மனசு சேர்ந்ததான் காதல்.
கரெக்டு கரெக்டு. இவன் சொன்ன மாதிரி அந்த மழைக்கு காதலுக்கு ஒரு ஒற்றுமைக்கு தெரியுமா?
என்ன அதுல ஒற்றுமை?
இந்த மழை இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, அந்த ஜாதியா இந்த ஜாதியான்னு தெரியாது. அது எங்கனாலும் ஒப்புக்குன்னு பேஞ்சிட்டு போடும்.
ம் ஆமா
அதே போல தான் காதலும். இவன் நல்லவனா கெட்டவனா, அந்த ஜாதியா இந்த ஜாதியா, செவ்வாய்க்கிறானா கற்பாக்கிறான், லொபுக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கறதே கிடையாது.
தர தர தரன்னு ஊற்றுவேன்.
அவன் மைண்டா அவனுக்கா?
எனக்கு அவர் தான் வேணும், அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
ஏய் என்ன டென்ஷன் பண்ணாத.
அவ்வளோதான். இப் இப்ப கதகளி நடக்க போகுது.
எனக்கு அவர் தான் வேணும் எனக்கு.
என்னடா அவன் தான் ஓன அவன் தான் ஓனன்னு கிடக்குறான்.
ஆமா, நான் அவரை தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
நானு நீங்க பேசிக்கிட்டு பார்க்கல, அவர் ஓட்டி போட்டு பார்த்துக்கிறார்.
ஆ ஏன்னா
அவர் என்ன அப்படியே பார்த்து ஓட்டி போறாரு.
அமைதியார் இவனை டென்ஷன் பண்ணாத. என்ன
ஓ
என்னடா
இல்லை, நீ போன இட்டு
என்ன ஓடுறதுக்கு அனுப்புறான்டி இவன். இப்ப சொல்ல மாட்டாங்க டாபர்னு.
இல்லைம்மா, சில பேர் ஓட்டுறாங்க. அதான் அப்படியே வந்து கை விட்டு அவர் பார் பார்த்து.
ஏய் அவனை காதலிக்காத. பாத்திரம் மஞ்சு பிச்சை போடணும், கோத்திரம் மஞ்சு பொண்ணு எடுக்கணும்.
ஆ ஆ ஏப்பா சேர்த்தான்.
என்ன அவனெல்லாம் லவ் பண்ற வேலை இன்னொரு முறை அவன் கூட பேசுறது வச்சுக்கணே கடவுளே. அப்புறம் பாருங்க அவன் வேணாண்டி.
நான் அவரை தான் திருமணம் செஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க ஏன் வேணான்றீங்க?
ஏன்டா மாப்பிள்ளை இல்ல?
ஆ ஏன் இல்லை ஏன் இல்லை நம்ம வீட்டு இருக்குமா?
எம்மா யாரு நம்ம கிட்டனா இல்லை எத்தனை பேர் தான் நான் வச்சுங்கிறேன்னு நினைக்கிறேன்.
நம்மகிட்ட எத்தனை பேர் இருக்கிறாங்க? நம்மகிட்ட எத்தனை பேர் இருக்கிறாங்க? இல்லை சொல்றேன், யாருக்கு தெரியும்? எங்க எந்த பூத்துல எந்த பாம்புக்கு தெரியும்? ஒரு பாம்பு மட்டும் நமக்கு தெரியும்.
வேண்டாம், அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பா, அவர் தான் திருமணம் செஞ்சுப்பேன் நானு.
ஏய், நம்ம தகுதி வேறடிய.
ஆஹா,
வாய போடுங்க.
இது வெட்டிக்கு நடி போகுது போ.
தகுதி தகுதின்றீங்க.
ரெண்டு பேர்
ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எப்படி இருந்தீங்க, எப்படி இந்த அரண்மனைக்கு தாலி கட்டாத நினைச்சு பாருங்க நீங்க.
டாடா.
ஐயோ, அவன் என்ன கேக்குற பாரு, என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
ஐயோ, நினைச்சா ஈரம் ஆயிடுவேன். அப்புறம் ஜன்னி வச்சுக்கோ.
இப்ப ஜன்னி வைக்காத உனக்கு வா.
ஜன்னியா?
ஏய், நல்லா சிந்தித்து பேசு.
ஆ ஓ, ஒண்ணு வர மாட்டேமா, சிந்திதுமா.
என்னடா என்ன என்ன பண்ண
நீ தான் சிந்திச்சு பேசின. ஓ, டூ ஸ்பூன் இந்த குழம்பு
இப்ப சிந்தனியா?
நான் வரல.
ஐயோ, குத்திக்கல.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
ஓ, ஏய், அவன் வேணாண்டி.
ஏன்?
என்ன நீ என்ன
ஆமா, நீ எந்த தகுதியில வந்த, நீ எந்த தகுதியில இந்த அரண்மனைக்கு நீ தாலி கட்டுறது நினைச்சு பாரு.
இப்ப பார், முடி பிடிச்சி சண்டை போட போறாங்க இப்போ.
ஆரம்பத்துல எப்படி இருந்தது? தெரு தெருவா நாட்டி அடிக்கலாம், கரகாட்ட அடிக்கணும், அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒரு வேளை சாப்பாடுக்கு பிச்சை எடுத்து வாங்கிட்டு கந்தேன். ஏதோ என்னுடைய
அப்பா அப்பா, அஞ்சு ரூபா பத்து கூட்டு கூட ஆடிந்தியா,
இந்த கண்ட கந்தெல்லாம் சொல்லாத கண்ட.
ஆமாண்டா,
சவுதோ சவுதோ ஆடிந்தா, பை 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 ஆடிந்தா, ஏறி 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 ஆடிந்தா, முழுவதும் முழுவதும் ஆடிந்தா, சின்ன கூட சின்ன கூட ஆடிந்தா, ஆட்டோ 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 ஆடிந்தா.
ஏழைக்கு பிறந்து ஏழைக்கு பிறக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆடிந்தா.
சினிமா கொட்டா, சினிமா கொட்டா, பை பஸ் பை பஸ். ஒரு ஆட்டக்காரச்சி அங்கலமா ஆடுவான். அஞ்சு பைசா தம்பி.
அண்ணா ஒண்ணு இல்லை ஒண்ணு.
ஏதோ என்னுடைய அப்பா உன்னை கற்பாயிட்டு சொல்லிட்டு உனக்கு இந்த தாலி நான் பிச்சையா போட்டு இந்த அரண்மனைக்கு உன்னை நான் மகாராணி ஆக்கினேன். என்ன வந்து நீ கேள்வி கேட்கற, என்ன கேள்வி கேட்க நீ யாரு?
ஓ ஓ my God.
என்ன ஓ my God,
ஹே டப்பா
டோல் தண்டாய்வோ
அடா.
அப்படியே எங்க பெருமை மாதிரியாக
ஆ, ஏன் உங்க ஆயா மாதிரி சொல்றது தானே?
சொல்லியிருப்பேன்.
ஏய், நீ என்ன கே கேள்வி கேட்காத, கேள்வி கேட்காத, நீ என்ன சொல்லாத. மகாராணி நானு.
மகாராணியா?
ஆமா.
அந்த மகாராணி பாட்டுக்கு நான் போட்ட உனக்கு பிச்சையா? மகாராணியா மகாராணி.
ஏன் என்ன நான் ஓடியாந்தனா உன் அரண்மனை தேடி நானா வந்தேன்?
ஏன் என்ன எதுக்கு? இல்ல
அப்புறம் நீ தானே ஓடியாந்த. அன்னைக்கு சொன்னியே, ஐயோ வந்துரு, எங்க அப்பா உன்னை ரேப் பண்ணிட்டாரு, எங்க மான மரியாதைலாம் போயிடும்.
என்ன சொன்ன?
நானா சொன்னேன்?
நான் சொல்.
நீ ஓடியாந்த.
ஆமா இல்லடி.
நீ இதே அம்மா இல்லாத அனாதை போன பொறம்போக்க.
ஏன் நாதார் பண்ண, என் பொறுக்குன்னு பண்ண, என் வாங்கி பண்ண, என் கருப்பு போயிடுச்சு, என் கருப்பு போயிடுச்சு, என்ன யாரா காரிக்கு போகணும், காரி கந்துரு, என் லோப்புரு.
நான் ஓடியாந்தனா? நானு என்ன ஓடியாடுற? நானு என்ன சொல்லாம ஏய், உனக்கு சித்தி
ஆமாடி. ஏய் அந்த சித்திய நான் போட்ட பட்டடி என் மாணவரியே வந்துட்டாய் சித்தி கிஞ்சி
ஆமா
நீ எல்லாம் வெளியே வரலாமா?
ஆட்டிக்கினு. ஏய் உன் ஜென்மத்துக்கு நீ வெளியே வரமா, நான் வரத்துக்கு வெளியே லோப்புரு.
தேவடியா.
ஏன் என்ன என்ன பார்த்த?
ஏன் என்ன? ஏன் நீ என்னடி பார்த்த?
என்ன பார்த்த? என் மானங்கடை போன, என் லோப்பர்
என் மான கடை தேவடியா, என் லோப்புரு, என் லோலாயே, அது மான கடையா சக்காத்தி, அடி தேவடியா, அடி பைபாஸ், அடி புளி மாத்து புளி மாத்து தாட்ல அடி பண்ண.
என்ன சொல்லாதீங்க.
ஏன் என்ன
அங்க பாத்து கூட ஜவுடியா,
ஏய்
என்ன
நீ அவுட் ஆயிடுவ.
அடி நாம நாம உங்க அம்மா குட்டில குதிரை வண்டி ஓட்டும். என்ன கேட்காத.
அடியே போடி போன. ஏ அடியா என் ஒரு ஆண்டு உங்க அம்மா மூஞ்சில மாட்டு வண்டி ஓட்டான் போடி மானம் அட தேவடியா.
ஒரு சித்தி கேட்கலாமா? இது மாதிரி ஒரு சித்தி கேட்கலாமா?
ஏய் ஜவுடியா ஓடியா, நீ அவுட் ஆயிடுவ. அது பாவி அங்க போய் பாக்குறீங்க.
ஏ ஏ உன்னாய ஆண்டனே வச்சுக்கடி நீ அப்படியே பண்ண.
ஒரு
ஜவுடியா அங்க பாத்த, இங்க வந்து பாத்து அவுட் ஆயிடுவ நீ. ஜவுடியா ஜவுடியா.
வேலைக்கார பையன் உன்னை அடிக்கிற அளவுக்கு அடிக்கிற மாதிரி எப்படியா பண்ண. ஏய் பிச்சைக்கார
ஏய் நான் ரெப்ரி ரெப்ரி நான் ரெப்ரி.
எப்படின்னா
ஆ நான் கேம் உங்களுக்கு இது பண்ணிங்கிறேன். ஆமா ரெப்ரி டைமிங் பாத்துங்க.
என்ன சொல்லுவாங்க?
ஏய் அப்பாடியா,
அம்பேரு
என்ன நடக்குது? நீ விசில் அடிச்சுங்கிற
இது புது கேம் கண்டுபிடிச்சிக்கிறப்ப தான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ண போறேன்.
இறங்கு இறங்கு.
இல்ல கபடி பார்த்துருப்பீங்க, நொண்டி ஆட்டம் பார்த்துருப்பீங்க, வச்சா வச்சா வாயப்பேன் பார்த்துருப்பீங்க.
என்ன ரிலீஸ்?
இது புது கேம். இந்த கோட்டில இருந்து அந்த கோட்டில் போய் எவ்வளோ வேணாலும் திட்டலாம், இஷ்டத்துக்கு டைமோடு வந்துடணும். இந்த பக்கம் போய் நீ இஷ்டத்துக்கு நான் வேணாலும் திட்டலாம், டைமோடு வந்துடணும். புது கேம் இது.
ஆ ஆ
அவன் அவன் வஞ்சத்தை வச்சுன்னு கேட்பானுங்க பாரு கேம். ஐயோ ஐயோ, ஆமா இல்ல இல்ல ஆம்பளைக்காவது போறாங்க, ஆனா பொம்பளைக்காகத்தான்.
அன்னைக்கு இவன் ஓடியாண்டா, இவன் ஓடாண்டா அன்னைக்கு. ஐயோ துணி
எவன் எங்க போனா, எவன் எங்க வச்சிருந்தாலும் மொத்த வந்துடான்.
என்ன எவனா கேட்க சொல்ல. இவன் ஓடியாண்டா அன்னைக்கு துணி தோல் மேல இப்படி போடு, தலை மேல போடுங்க. லலலா லலலா எங்க அப்பாவை கட்டிக்கணும். இப்ப ஓடியாண்டா
நாங்க தான்
சூப்பர்.
இவன் வந்து பேசுறா.
போராட்டமா. என் கருப்பு போச்சு, என் கருப்பு போச்சு, இல்ல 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 நாடுமா தொடப்ப கட்ட மூஞ்சி போட மான கட்டையா சக்காத்தி உனக்கு.
போடிட்டே போன போடியே வெளி வராது போன
ஏ போடி பண்ண நீ வெளியே வரப்போ எனக்கு ஏ நீ வர போடி தேவையா போடி.
இல்ல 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 இல்ல, அவுட்டு, நீ அவுட்டு,
ஆ வந்துட்டாய்வோ.
ஏ
நீ அவுட்டு. அவ கரெக்டா ஏத்து போட்டு பண்ணா, நீ எடுத்து
இது ரொம்ப முக்கியம். வா என்ன கேமு?
முக்கியமான கேம் இது. ஆமா, அவங்க எவ்வளவு இது போறாங்களே கீழே போறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சு மாரி.
ஓஹோ இப்ப நான் எடுத்து இப்படி வாடா.
ஆமா, நீ சாமாத்திட்ட. ஏய் ரப்பர் அடிக்கிறியா?
ஆ
ஏம்மா ரெட் கார்டு காட்டுப்பா.
ரெட்டு கார்டை காமிச்சா நான் அவுட்டா?
நீ உள்ள போகான்னு நாலு கேம் காட்டு.
போடா டாபரு. அவ என்ன நான் கேக்குறான்? இப்ப எனக்கு பிச்சை போட்டாலாம் இந்த பிச்சைக்கார பொண்ணு, இந்த இறந்த பொண்ணு.
ஆமாடி, நான் ஏன் இறந்த பண்ண, என் நாதார் பண்ண, என் வாங்கி பண்ண, என் அண்ணன் தம்பி இல்லாத பண்ண போடி பண்ண.
ஸ்டாப். ஏய் நிறுத்திட்டு பொண்ணா. ஏய் ஏய் அம்பியாரி பெரிய.
ஏ போடியே, ஏ போடி, ஏ ஏ போடி, ஏ ஏ சப்ப போடியே.
அண்ணா டீ அண்ணா, டீ தானே? ஆ சரி சரி, வர வர சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கேம் நடந்துங்கிட்டு சாப்பிடுங்க.
ஆமா இங்க காரி முஞ்சி கல் எடுத்து வைக்கிறாங்க, அங்கனே சாப்பிடறதுக்கு போற.
ஏ இப்போதாம்மா சாப்பிடணும், அப்போதான் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஆ ஆ ஆ ஆகட்டும், முடி பிடிங்க.
வாங்கி சொன்ன பையன் இவன் என்ன என்னென்ன கேக்குறா பாரு.
என்ன கேட்டா
இந்த தாலி அவ பிச்சை போடலாம்.
தெரியாது.
அது இல்ல உங்க அப்பா எனக்கு கற்பழிச்சான்.
ஆ
எதுக்கு பேப்பர் வரைக்கும் பாருங்க.
ஒரு பொழைப்பு, இது ஒரு ஜென்மம்.
அங்க என்ன நடந்தது அவகிட்ட சொல்லு.
நான் சொல்றேன்,
அதான்
உங்க அப்பா ஒன்றும் நம்மாவை கெடுக்கல. உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நான், அப்புறம் படுக்கு போட்டது நான், அதுக்கப்புறம் பக்கத்தில் படுக்க வச்சது நான், காலை தூக்கி போட்டது நான், கத்துந்து நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ தான் நடந்தது.
அட பாவி, ஐயோ அப்படின்னா
ஆதான் என்னமோ இல்லை உங்க அப்பா.
ஏய், அவன் காலை போடுறானே,
அப்புறம்
நான் கத்தன பாத்தியா? அந்த நேரத்துல தான் நீங்க வந்துட்டீங்க.
ஆமா
அடி பாவி, நாங்க என்னடி உனக்கு பாவம் பண்ணோம்?
ஒண்ணு நடக்கல.
நாங்க என்ன உனக்கு துரோகம் பண்ணோம்? என் குடும்பத்தையே கெடுத்தடி பாவி. நீ நல்லா இருப்பே, நீ நீ நல்லா இருக்க மாட்டீ.
நல்லா இருக்கிறேன், உழு உழுன்னு இருப்பண்டி.
அடி தேவடியா, அடி தாசி, அடி லோப்புரு, அடி லோலாயி.
ஏன் பண்ண
போய் போது எங்க அப்பா கிட்ட சொல்லி தாலி ஆத்து உங்களுக்கு அரை பண்ண விட்டு எத்தரடி விட்டு
அவ்வளோதான் சண்டை உச்சி கட்டத்துக்கு போயிட்டு
குட்டி குட்டி
என்ன கிட்டி கிட்டி
என்னம்மா குட்டி குட்டின்ற நீ பால் குடிக்கிறியா?
ஏ
போடா தேவடியா.
டீ குடிச்சா பித்தம் தலை சுத்துது.
அவ சொல்றா
ஆ டீ டீ குடிப்பேன், டீ குடிப்பேன்.
அங்க வாங்க வந்தாங்களா அதுக்கா?
யாரோ என்ன துணி போட்டு வச்சுருக்கிறாங்க போல இருக்குது, அதை பார்த்துட்டு வரோம்.
ஆமா ஆமா. ஹலோ, பார்த்து பார்த்து நான் சொல்லி வச்சுக்கிறேன், ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
அதை எடுத்துன்னு வந்து கொடுத்துருங்கப்பா, டீ எடுத்துன்னு வந்து கொடுத்துருங்க.
ம்
ஐயோ ஐயோ ஐயோ, மை குடிச்சானா எப்படின்னா நம்மளுக்கு வாங்கி கொடுத்து தாண்டி குடிப்பான்.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அவ சொல்றா அவங்க அப்பங்கிட்ட போய் தாலி போய் அறக்க சொல்லுவாளாம்.
என்ன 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 ஐயோ
ஒப்பா அங்க வந்து திப்பு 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 திப்புன்னு ஓடியாங்க.
ஐயோ
இங்க என் கிரவுண்டு காலுக்கு பேடு போல ஆட போறானா?
ஆமா நீங்க இருப்பாரு அப்படியே.
ஆட போறது கிடையாது, எங்க அப்பா ஆட போறது கிடையாது.
ஆ,
முந்து தான் காலியா கிடக்குது. மொத்த பசங்க கட்ட பசங்க முகத்துல மீச மழை நாட்டில இருக்கிற பசங்க அத்தனை பேர் வந்து பால் சிக்ஸ் போர் அடிப்பானுங்க.
அடி என்னடி சிரிக்கி ஓ மனசுக்கு
ஆ சூப்பர்.
என்ன
பெரிய
ஆ ஆடியடங்கும் வாழ்க்கையடாயிது.
இவள அடிச்ச என் கைதான் வலிக்குது. இதுவா ஆடி அடங்குறதா?
காப்பி இன்று முதல் காப்பி, நாலு முதல் டீ, அதுக்கப்புறம் பாலு.
பாலை குடிக்காத நாங்களே வந்து சாப்பிடுறோம். ஏய், அந்த சைடு ரோஸ்ல வைக்காத எடு. சாரி, ஒரு பொம்பளைய பிறந்தா என்னம்மா இந்த வயசுல லவ்?
ம் ஆமா, ஒரு தொண்ணூறு வயசு லவ் பண்ணும், சூப்பராக இருக்கும்.
அவன் தகுதி வேற. ஒரு தகுதி தராதரம் பார்த்து லவ் பண்றதுல அப்ப கூட
ஏன்னா தொண்ணூறு வயசுல பண்ணாதான் பல்லுலாம் விழுந்துரும், முத்தம் கொடுக்க நல்லா இருக்கும். இல்லைன்னா பல்லு குத்துவோம். எங்க வைக்கிட்டா?
பேக்ல போய் பேக்ல ஏய், இப்ப நான் என்னடா பேக்னா தான் பேக்கா?
என்னம்மா பேக் இல்லையா? நீ தான் பேக்கில் வைக்க சொன்ன. ஆமா, இதுதான் பேக்கு. பேக்கு
பேக் பேக் மீன் பை பை.
ஆ பையன் சொல்ல வேண்டாம், நான் பையன் தான் உள்ளுக்குதா, அது ரெண்டு பக்கம் தந்துக்கு பிடிச்சி போத்தானே. ஆ இது பேக்கு கரெக்டாக பேக்கு.
ஏய், அந்த புள்ள பையனை கூப்பிடு.
சின்ன
யார
நீ லவ் பண்றியே,
நோ நோ போய்க்கிறான் போய்க்கிறான்
நான் கூப்பிட மாட்டேன். நான் கூப்பிட்டா நீங்க இதெல்லாம் நின்னுவீங்க நீங்க.
கூப்பிடுறியே. ஐயோ மன்மதன்.
விடாத விடாத, போறான் பாரு, போறான் பாரு.
ஆ, பெத்த புள்ள கொஞ்சம் கூட்டிட்டு ஒரு ஆக்கி பெரிய காஞ்சி அடிச்சுட்டேன்.
ஆமா, அனுப்புவேன் எல்லாரையும். அனுப்பு, கூப்பிடு. இதுக்கப்புறம் அதான் அந்த மாதிரி தான் அனுப்ப போறேன் எல்லாரையும்.
ஆமா,
போ, கூப்பிடு, கூப்பிடுறீ, கூப்பிடு,
முடியாது.
போறான் போறான் போறான்
கூப்பிடுறியே. அம்ச காலம் போச்சு.
போறான்
இப்ப என்ன அம்ச காலம் வந்துக்குது.
போறான்
கூப்பிடு, கூப்பிட சொல்றா தேவடியால, கூப்பிடு தேவடியா.
வேணா தேவடியா, கேட்டு பாரு, மிரட்டி பாருங்க.
அதான் நடக்க போகுது. கூப்பிடு, கூப்பிடுறியே, கூப்பிடு.
முடியாது. ஐயோ சந்திரமா, எனக்கு ஆபத்துங்க, காப்பாத்துங்க,
வாங்க, வாங்க.
ஓடு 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 ஓடு.
வாங்க.